பாருங்க பருப்பு பாருங்க, உடைக்கு தக்கன இருக்குதுங்க. நல்லா காய்ச்சலுங்க தேங்காய் பருப்பு. இன்னைக்கு வந்து
வெட்டெல்லாம் சீவல்.
வெட்டில் விழுந்ததெல்லாம் இதில் சேண்ட் குவாலிட்டி வச்சுருக்காங்களா?
ம். ஆனால் பருப்பு வந்து நல்ல பருப்பு தான்.
இது எண்ணெய் நல்லா நல்லா அருமையாக இருக்குது. எண்ணெய் அருமையாக இருக்குது. பருப்பு சூப்பர் பருப்பு.
34 கிலோ. எஸ்.
காய் கொண்டாந்துருக்கீங்களா? எங்கேங்க? வாங்க பாப்பா, காய் பாப்பாங்க. நல்லா காஞ்சிருக்குதுங்க, நல்லா காஞ்ச காய். 71 ரூபாய்ங்க.
ரூபா சரியா.
71 ரூபா சரியா. வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அருகே உள்ள சாலைப்புதூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறோங்க. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தேங்காய் பருப்பு ஏலம்ங்க. இன்றைக்கி தேங்காய் பருப்பு வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோங்க. நம்ம Erode Nantha's Vlog YouTube channel, Facebook, இன்ஸ்டாவிலாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம தேங்காய் பருப்பு, எள்ளு, பருத்தி, நிலக்கடலைன்னு சொல்லிட்டு வேளாண்மை பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரைட்டாகவே டேரெக்டாக நாம் வந்து கொடுமுடி சாலைப்புதூர் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வந்திருக்கிறோங்க. நீங்கள் இங்கே தேங்காய் பருப்பு கொண்டு வரோம்னு பார்த்தீங்கன்னா கொடுமுடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5-2 கிலோமீட்டர் வருங்க. சாலைப்புதூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்னா யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. தேங்காய் பருப்பு வந்து கொண்டு வரக்கான நேரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் கொண்டாடலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட முடியலன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 8:30க்குள்ளே கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு தேங்காய் பருப்பு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டியில் பார்க்க போகிறோமுங்க. நம்ம வந்து அது விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு மூட்டையை தேங்காய் பருப்பு ஒவ்வொரு மூட்டையை பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வருங்க. நம்மகிட்ட இப்படி பருப்பு இருக்குது, நாமளும் கொண்டு போகலான்னு ஒரு நல்ல ஐடியா வரும். அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு மூட்டையை தேங்காய் பருப்பு பார்க்குறதுங்க. வாங்க பார்க்கலாமுங்க. பாருங்க பருப்பு பாருங்க, உடைக்கு தக்கன இருக்குதுங்க. நல்லா காய்ச்சலுங்க தேங்காய் பருப்பு. இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு 14/7/2020 திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ பதிவுங்க. இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு இனிமேல் பார்க்க போகிறோங்க. நம்ம ஒவ்வொரு மூட்டையும் தேங்காய் பருப்பு பாட்டு போயிடலாங்க. இது பாருங்க, பிடிக்கவே முடியல. காட்டு எல்லாமே இதெல்லாம் ஒரே லாட் போட்டிருக்கு. வாங்க இங்கே பாருங்க, இதை காட்டு. நல்லா பருப்பு காஞ்சிருக்குதுங்க. இது மாதிரி தனியாக ஒரு சாக்கு கொண்டாந்துருப்பாங்க போல் இருக்கு. பருப்பு இவ்வளோ சிறுசாக இருக்குது. இதெல்லாம் உளுந்து உடைச்சது இல்லையா? பருப்பு காயிலேருந்து வெட்டி கொண்டாந்தது. ஆ பாருங்க எவ்வளோ சிறுசாக இருக்குது பாரு. நல்லா காஞ்சிருக்குது. டேரெக்டாக என்ன தான் திக்னஸ் பாருங்கள், மெலிசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது இதோட கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. இது ஒரு வேறு சாக்குங்க. இது ஒரு வேறு மாதிரியாக இருக்குது, கொஞ்சம் மாதிரியாக இருக்குது. அது அது பாருங்கள், அது ஒரு மாதிரியாக இருக்குது. காய் பெருசாக தான் இருக்குது, ஆனால் வந்து திக்னஸ் கம்மி. இது காய் சிறுசாக இருந்தாலும் திக்னஸ் அதிகமாக இருக்குது. பருப்பு இளங்காய் இங்கே பாருங்க, பருப்பு எல்லாமே எல்லா மூட்டையுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி தான் கொண்டாந்துருக்குறாங்க.
ஆமாம்.
நல்லா காய வச்சு கொண்டாந்துருக்குறாங்க. முறுமுறுன்னு இருக்குது அப்படியே. சின்ன சின்ன காய்கள். நமக்கு ஒவ்வொரு மார்க்கெட் கமிட்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோ இல்லையா?
ம். இந்த ஏரியா காய்
இந்த காய் இந்த காய் இந்த ஏரியா காய்ங்க நல்லா அப்படி. இது இது உடப்பு காய்.
வெட்டலாம் சீவல்.
வெட்டில் விழுந்ததெல்லாம்.
ம்.
இதில் சேண்ட் குவாலிட்டி வச்சுருக்காங்களா?
ம். ஆனால் பருப்பு வந்து நல்ல பருப்பு தான்.
இது எண்ணெய் நல்லா நல்லா அருமையாக இருக்குது. எண்ணெய் தன்மை அதிகமாக இருக்குது இல்லை? எண்ணெய் தன்மை அதிகமாக இருக்குது.
ம். ம்.
பருப்பு சூப்பர் பருப்பு.
ம். வெட்டும்போது
வெட்டும் போது வருது. அட இது இல்லையாப்பா என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு பாருங்க.
ம்.
இந்த மூட்டையை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மூட்டை இங்கே சாக்குப்படி. ஓ, இது அதே தான்.
ம்.
ரெண்டு மூட்டை ஒன்றாட்டு இருக்குது, அது தனியாக வாட்டர் இருக்குது.
ம்.
ஆட்டு உடப்பு தேங்காய். கோயில் உடைக்கிறாங்கல்ல, அதுதான் அது செதறக்காய், உடைக்கிற செதறக்காய்.
ம்.
செதறக்காய் காயில் பச்சை இருக்குது. இருந்தாலும் எண்ணெய் தன்மை நல்லா இருக்குது.
ம். ம்.
காய் அருமையாக இருக்குது. பருப்பு சூப்பர் பருப்பு. கொஞ்சம் ஃபுல் பச்சை.
ம்.
போகிற காய் இந்த கலந்தே இருக்குது எல்லாமே. தண்ணி வத்துனது அப்படியே காய் படி கல் மாற எப்படிங்க வரும் கல் மாற. அது எந்த அளவுக்கு காஞ்சிருக்குதோ அந்த அளவுக்கு பச்சை. இது வந்து அதிகமாக இருக்குது. இது ஓரளவுக்கு ரேட் போடுவாங்க. தேங்காய் பருப்பு பல்லுங்க. Right, okay. எத்தனை மூட்டை கொண்டாந்துருக்கீங்க?
2 மூட்டை.
2 மூட்டை. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
மகாதனபுரம் பக்கத்தில்.
என்னங்க பெரியூர் சொல்லுங்க.
மகாதனபுரம் பக்கத்தில்.
அதுக்கு அடுத்து மாயனூர்.
மாயனூர்.
மாயனூர், கரூர் மாவட்டம் மாயனூர்.
மாயனூர்.
அங்கேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
எப்போ வந்தீங்க?
காலையில் ஒரு 7 மணி.
7 மணிக்கு. எதில் கொண்டு வந்தீங்க?
வண்டி ஆமாம்.
வண்டியிலே கொண்டு வந்துட்டீங்க. Right, super. இப்போ தான் முத முதல்ல வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
ஃபஸ்ட் டைம் இப்போ தானே வரேன்.
ஃபஸ்ட் டைம் இங்கே தான் கொண்டு வரீங்க.
ஆ ஆமாண்ணா.
ரைட், சூப்பருங்க. பருப்பு கையில் எடுங்க. நல்லா காஞ்சி கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
நல்ல பருப்பு, அருமையான பருப்பு. பார்த்துக்கிட்டீங்க. இனிமேல் ரெகுலராக கொண்டு வருவீங்க அப்படி தாங்க?
ஆ ஆமாம்.
சூப்பர். நம்ம சேனல் பார்க்குறீங்க, 4 பேருக்கு அனுப்பிச்சி வைங்க, உங்களை மாதிரி பயன்பெறுட்டு.
பார்த்துருவோம். ஆ சரி சரிங்க. சரி.
சரிங்க தம்பி, நன்றிங்க.
ஓகேண்ணா.
எப்படி போகுது பாருங்க.
இப்போது தேங்காய் பருப்பு ஒவ்வொரு மூட்டையை பார்த்தோமுங்க. பருப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ விலை நிலவரத்தை பார்த்துடலாமுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பருப்பு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மார்க்கெட் கமிட்டியாக போய் விலை வந்து நம்ம பார்க்குறோங்க. தேங்காய் பருப்பு ஸ்ட்ரைட்டாக பார்க்குறோம். நீங்கள் இப்படி பார்க்கும்போது தேங்காயோ தேங்காய் பருப்போ இப்படி பார்க்கும்போது என்னன்னா, சரி நம்மகிட்ட இருக்குது இப்படி கொண்டு போகலாம் ஒரு ஐடியா வருங்க. நாமளும் இந்த மார்க்கெட் கமிட்டி கொண்டு போகலாம் ஒரு ஐடியா வருங்கிறதுக்காக தான் நான் பதிவு பண்ணுறோம். நீங்கள் நிறைய பார்க்குறீங்க, வீடியோவை மட்டும் லைக் பண்ண மறந்துடுறீங்க. அதனால் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஆவீங்க, 4 பேர் பார்க்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பருப்பு வந்து ஃபஸ்ட்டு என்ன அதிகபட்ச குறைந்தபட்ச சராசரி விலை என்ன பார்த்துடலாமுங்க. பார்த்துட்டு அப்புறம் அப்படியே தேங்காய் என்ன விலைக்கு போயிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமுங்க. விலை நிலவரம் பார்த்துடலாமுங்க. தேங்காய் பருப்போட விலை நிலவரம் பார்த்துடலாமுங்க. 14/7/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏல விவரமுங்க. மொத்தம் 794 மூட்டைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல் தர பருப்புங்க. அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 256 ரூபா 71 பைசாங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 243 ரூபா 69 பைசாங்க. சராசரி விலை 253 ரூபா 71 பைசாங்க கிலோ ஒன்றுக்கு. இது முதல் தரமுங்க. இரண்டாம் தரம் பருப்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 244 ரூபா 71 பைசாங்க. குறைந்தபட்ச விலை 168 ரூபா 89 பைசாங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 233 ரூபா 71 பைசாவுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. திங்கக்கிழமை இங்கே ஏலம். நீங்கள் பருப்பு கொண்டு வரமா இருந்தால் இங்கே கொண்டு வரலாமுங்க. காலையில் ஒரு 7 மணிக்கு கூட கொண்டு வரலாமுங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் கொண்டு வர முடியாதவங்க திங்கக்கிழமை காலையில் கூட கொண்டுகிட்டு வரலாமுங்க.
எடுக்கட்டுமா?
எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க? ஏன் எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
காய் வந்து இதுல
600 காய் இருக்குங்களா? என்ன ரேட்டு போட்டிருக்காங்க?
ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று வந்து 65 76 பைசா போட்டிருக்காங்க.
65 ரூபா 76 பைசாங்களா? இந்த காய்ங்களா?
ஆமா.
இதில் எத்தனை காய் இருக்குதுங்க?
இதுல 300.
300 காய்ங்க. அப்புறம் எது கொண்டாந்துருக்கீங்க?
இது பச்சை.
பச்சை காய்ங்க, லைனுக்கு போகிறது.
ஆமா.
சூப்பருங்க. இது என்ன ரேட்டு போட்டிருக்காங்க?
இது வந்து 60 ரூபா 86 பைசா போட்டிருக்காங்க.
60 ரூபா 86 பைசா.
60 ரூபா 86.
ரெகுலராக கொண்டு வருவீங்களா?
நான் வாரம் வாரம் கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
வார வாரம் கொண்டு வந்துடுவேன். நம்ம ஈரோடு நந்தா விளாக்குன்ட்டுங்க யூடியூப் சேனல் எல்லாமே மார்க்கெட் கமிட்டி நிலவரம் எல்லாமே பதிவு பண்ணுறோங்க. போகணுங்கண்ணா. அக்கா நம்மளுதாங்க்கா. சரிங்கக்கா. இதாக இருக்குதுங்க காய் நல்லா காஞ்சிருக்குது. அக்கா தலப்பா இருக்கட்டு, தலப்பா இருக்கட்டு. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
1500.
1500. என்ன ரேட்டுங்கண்ணா போயிருக்குது? அண்ணா எவ்வளோ சொன்னீங்க காய் இது?
66 55.
66 ரூபா 55 காசுங்களா? என்ன எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
1500.
1500. டேரெக்டாக உடம்புக்கு போகிறதா இருக்குதுங்க.
உடம்புக்குங்க.
தோப்பாங்களா சுத்தமானமா?
தோப்பு.
ஒரு ரகம் தான் கொண்டாந்துருக்கீங்களா வேறு கொண்டாந்துருக்கீங்க?
ஒன்று தான், ஒன்று தான், ஒன்று.
சரிங்கண்ணா. ஒரு காய் கையில் எடுங்க. எடை எவ்வளோ வரும்னு பார்ப்போம். சிறுசு பெருசு கலந்து கொண்டாந்துருக்கீங்க. எவ்வளோ வருங்கண்ணா? எத்தனை கிராம் வருங்க?
அது எப்படி வந்து ஒரு
400 வருங்களா?
350.
350 வருங்க.
ம்.
ஒரு கிலோக்கு 3 கிலோ 3 காய் வரும் ஒரு கிலோக்கு.
மூணு காய். ம்.
காய் கொண்டாந்துருக்கீங்களா? எங்கேங்க? வாங்க பாப்போம், காய் பார்ப்போம்.
நல்லா நல்லா பார்த்து தமிழ் ஆகி போச்சுங்க.
ஆ என்னங்க? ஆமாம், ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. இதுங்களா?
இந்த காய் இந்த ரெண்டு
இது காய் நல்லா காஞ்சிருக்க மாட்டேங்குதுங்க.
ரெண்டு இது இருக்கிறதுலே அதே ரேட்டு போயிடுச்சுங்க.
அப்படி இருக்கிற அதிக ரேட்டா? என்ன ரேட்டுங்க?
71 போயிடுச்சு.
71 ரூபா. காய் கையில் எடுங்க. 71 ரூபா. அண்ணா எடுத்துடலாங்க. ஆ ஆமாங்க, ஈரோடு நந்தா தாங்க. பார்க்குறீங்க அப்போ ரெகுலரா?
சிறு காய் இருக்காடிங்க, 71 ரூபாய்க்கு போயிருக்கு.
71 ரூபாய்க்கு நல்லா நல்லா காஞ்சிருக்குதுங்க.
காஞ்சிருக்கு, நல்லா காஞ்சிருக்குங்க.
நல்லா காஞ்ச காய். 71 ரூபாய்ங்க.
ஒரு ரூபா சரியா 70 ரூபா.
71 ரூபா சரியா?
இது பார்த்தீங்கன்னா பெருவெட்டாக இருந்தாலும் இது ரேட் கம்மி தாங்க.
சரிங்க. இது கம்மி தான்.
68 68 ரூபா போகுது.
ஓ, தண்ணி இருக்கிறனாலைங்களா? அது தண்ணி வற்றல் காய் லேசாக இல்லை. இதாவது இது வந்து தண்ணி வத்தல் காய் வத்தி இருக்குது.
கட்டர் காய்.
இது தண்ணி காஞ்சிருந்தாலும் லேசான தண்ணி வற்றல். இது அதிக ரேட்டு ஏங்கண்ணா? இது என்ன ரேட்டு சொன்னீங்க?
68ங்க.
68 ரூபா. இது எத்தனை காய்ங்கண்ணா?
இது 1200 ரூபாய்ங்க.
1200 காய். ஆ அந்த கூட்டம் இல்லைங்க. இதில்
இதில் வந்து 800 ரூபாய் இருக்குங்க.
71 ரூபாயில் 800 காய்ங்க. ஆனால் உங்களுது எதுங்கண்ணா? வாங்க பார்ப்போம். உங்களுதுங்க? வாங்க, உங்களுக்கு பார்க்கலாம். வாங்க வாங்க, காய் பார்க்கலாம் வாங்க. எடுங்க பாப்பா. பிஸ்கட் கலர்னா பிஸ்கட் கலர் எப்படி இருக்குது? ரைட். என்ன ரேட்டுங்கண்ணா அது?
70 ரூபா 69 பைசா.
70 ரூபா 69 பைசா. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க? 3 காய் வருங்களா? 4 காய் வந்துடும் ஒரு கிலோக்கு.
நான் 3.5 காய் வரும்.
3.5 காய் வரும். ஆ
சீத்தை மேலே வை போட்டு கலை.
70 ரூபா 69 பைசாங்க.
ஆமாங்க.
சூப்பருங்கண்ணா. பரவாயில்லைங்கண்ணா, ரேட்டில் இங்கே பரவாயில்லையா? ஓரளவு கிடைக்குது, நல்லா கிடைக்குது. ஆ நம்மளுது பார்க்கலாமாங்கண்ணா? வாங்க.
நாங்கள் கே பரமத்தி.
பரமத்தி, கே பரமத்தி. எங்கேங்கண்ணா? என்ன ரேட்டு போயிருக்குங்கண்ணா அது?
இது 65ங்க.
ஆ 65 ரூபா.
65 ரூபாய்ங்க.
உள்ள வாங்கண்ணா. கிலோ வந்து 65 ரூபாய்ங்க. லைன் காய்ங்க. கிட்டத்தட்ட 600 கிராம் வருங்களா? ஏடா தண்ணியோட இருக்கிறனால 600 கிராம் வருங்க. 65 ரூபாய்ங்க கிலோ. பரவாயில்ல. காய் கம்மியாக தான் கொண்டாந்துருப்பீங்களா இருக்குங்கண்ணா? எவ்வளோங்க?
ஒரு 50 ரூபாய்க்கு.
50 காய் கிலோ. சரிங்கண்ணா. இது இந்த காய்ங்கண்ணா உடம்பு 64.
இது 64.
64 ரூபா. இதில் எத்தனை காய்ங்கண்ணா கொண்டாந்துருக்கீங்க?
இது 150 ரூபாய்.
ரெகுலராக கொண்டு வருவீங்களாங்கண்ணா? மாதம் ஒருக்க வந்துடுவீங்க. எவ்வளோ காய் இருந்தாலும் கொண்டாந்துடுறதுங்க. இருக்கிற கொண்டாந்துடலாம். பருப்பு திக்னஸ் ஏங்கண்ணா?
ஆமாம்.
பருப்பு திக்னஸ்.
தேங்காயோட விலை நிலவரம் பார்த்துடலாமுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா 20,500 காய் வந்திருக்குதுங்க. அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 70 ரூபா 86 பைசாங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 58 ரூபா 69 பைசாக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைனா 66 ரூபா 5 பைசாக்கு போயிருக்குதுங்க. உள்ளூர் மற்றும் வெளியூர் வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் ஏராளமான விவசாயிகள் வந்து தேங்காயும் நம்ம கொண்டு வந்திருந்தாங்க. இது ஒரு அருமையான தகவலுங்க. நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. நீங்கள் இப்படி பார்க்கும்போது என்னென்ன பார்த்தீங்கன்னா நாமளும் தேங்காய் கொண்டு போகலாம். நம்ம வந்து எழுமாத்தூருங்க, நம்ம ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர், நம்ம திருப்பூர் மாவட்டம் முத்தூருங்க, அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க, பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த தேங்காய் பருப்புங்க, மொடக்குறிச்சி, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பருப்பு, இந்த மாதிரி வந்து மார்க்கெட் கமிட்டி நிலவரம் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. வெள்ளிக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா சிவகிரியில் எள்ளுங்க, அதே வெள்ளிக்கிழமைக்கு புதன்கிழமைக்கு நிலக்கடலைங்க. அது மாதிரி மார்க்கெட் கமிட்டி நிலவரத்தை நம்ம வந்து லைவாக பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. பக்கமாக கூட அன்னூர் போயிருந்தோமுங்க, கோவை மாவட்டம் அன்னூர் போய் அதோட விலை நிலவரம் கூட நம்ம பதிவு பண்ணியிருந்தோமுங்க. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. நம்ம நல்ல நல்ல தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாமுங்க.
சுந்த அப்படியே வைக்கணும் வெயில் மூட்டை வருது. இந்த பையன் வண்டி கொண்டாந்து அப்படியே வை. நான்
சீட்டு கொடுங்க. யாரு காய்? நீங்க இந்த வெள்ளச்சாக்கு சீட்டு கொடுங்க. 34 கிலோ. எஸ்.
வரல வண்டி காய் எடை பண்ணியாச்சு.